Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியுடைய ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வந்து வச்சுருக்காங்க. எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. Seat cover, leather seat cover வந்து போட்டிருக்காங்க. ஸ்டேரிங், பவர் ஸ்டேரிங், டயர் எல்லாமே வந்து தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஹாரன் வந்து புதிய ரூட்ஸ் ஹாரன் வந்து போட்டிருக்காங்க. பேட்டரி புதிய பேட்டரி, சோனியுடைய ஆடியோ சிஸ்டம் வந்து பொருத்திருக்காங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. ஒரிஜினல் பாடி லைன் தான். இந்த Maruti Suzuki Alto L X I model இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியுடைய ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.